Shruti, what are you trying to do? நீ பண்றது ரொம்ப ஃபன்னியா இருக்கு. Shruti,
நான் உங்க கூட கொஞ்ச நேரம் தனியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆனா நாம நம்ம ரூம்ல கூட தனியா தானே இருந்தோம்.
நாம இன்னும் கொஞ்சம் ஏகாந்தமா இருக்கலாம்னு நினைச்சேன்.
ஏகாந்தமாவா? ரியலி?
சரி சரி, சாரி, உட்காருங்க.
Thank you.
நான் ஒரு மேகசின்ல படிச்சேன், ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமும் காதல் இருக்கிறதுக்கும் புருஷனும் பொண்டாட்டியும் கண்ணோடு கண் பாக்குற விளையாட்ட விளையாடணுமா?
What the
இல்ல, இன்னைக்கு இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாம என்னோட கண்ணை மட்டும் பாருங்க. நீங்க மட்டும் கண்ணை அசைச்சீங்கன்னா நீங்க வேற எதையும் யோசிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
Shruti, really இந்த நேரத்துல?
எனக்காக உங்களால இது கூட செய்ய முடியாதா?
ஓகே,
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என்னை எப்ப நீங்க இப்படி பாக்குறீங்களோ அப்பெல்லாம் என்னமோ ஆகுது.
ஏகாந்தம் வாட்?
சரி, அதை விடுங்க. நம்ம வேற விளையாட்டு விளையாடலாம். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன். அந்த வார்த்தை சம்பந்தப்பட்ட எந்த வார்த்தை உங்க மனசுல வருதோ அதை நீங்க உடனே என்கிட்ட சொல்லணும், சரியா?
ஓகே.
Shruti,
பைத்தியம்.
Ashwin,
நான்
காதல்,
நம்பிக்கை,
உறவு.
நிலையானது. ஏய், கான்சென்ட்ரேட், இல்லைன்னா தோத்துருவ.
இதுதான் நான் எதிர்பார்த்தேன். உங்க கவனம் முழுக்க விளையாட்டுல தான் இருக்கணும். அப்பதான் என் சந்தேகம் தீரும். உங்களுக்கு இப்ப தூக்கம் வருது
Not really.
Ashwin, உங்களுக்கு இப்ப தூக்கம் வருது.
Okay, if you say so.
நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப தூங்கிட்டு இருக்கீங்க. இப்ப ஏதாவது ஒரு பொண்ணோட பேரை சொல்லுங்க.
ஸ்ருதின்ற பேரு தான் எனக்கு இப்போ ஞாபகம் வருது.
வேற ஏதாவது ஒரு பொண்ணோட பேரை சொல்லுங்க. உங்க மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவளா இருக்கணும்.
ஓகே.
ஓகேனா யாராவது இருக்காங்களா?
எஸ்.
யார் அந்த பிசாசு? அது வந்து அவளோட பேர் என்ன?
அவ ரொம்ப அழகா இருப்பா.
அவளோட முடி
செக்க செவைல்னு இருக்கும்.
என்ன முடியா?
இல்ல கண்ணும்.
அவளோட முகம்
வெகுளியா ரொம்ப அழகா இருக்கும்.
அவளும் உங்களை காதலிக்கிறாளா?
ரொம்ப. அவளுக்கு ஜிலேபினா ரொம்ப பிடிக்கும்.
என்ன?
என்னாச்சு? நீ என்ன பண்ற?
அவளுக்கு ஜிலேபி பிடிக்குமா? ரொம்ப அழகா இருப்பாளா? வெகுளியா?
உன்னை கூட தான் பிடிச்சிருக்க. நீயும் அழகா இருக்க, வெகுளியா இருக்க. Shruti, நீ என்ன கேட்கறதுக்காக இவ்வளவு முயற்சி பண்ற? ஓகே, எனக்கு உண்மையிலே இப்ப ரொம்ப தூக்கமா வருது. நான் போய் தூங்குறேன். எனக்கு ஏர்லி மார்னிங் ஜாப்பனீஸ் கிளைண்டோட கான்ஃபரன்ஸ் கால் இருக்கு. Let's go to sleep.
ஆனா Ashwin, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச. Ashwin இருக்காரே, எந்த வேலையையும் உருப்படியா செய்ய விட மாட்டாரு.
ஓ, ரிலாக்ஸ். வாங்க.
உள்ள வாமா, உள்ள வாயேன்.
Hey junior.
நான் ஒன்னும் ஜூனியர் இல்ல, என் பேர் Ashwin.
Oh yeah yeah yeah, இருக்கட்டும். பட் you know what, எங்களை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஜூனியர் ஏஎஸ்ஆர். ஹாய்.
ஹாய்.
நீங்கள் நல்லா இருக்கீங்க.
என்ன?
என் ஸ்டைலில் சொன்னேன். Good morning.
Okay, good morning.
Please உள்ள வாங்க.
Hi, good to see you guys on time.
Hi.
இவங்களோட திங்ஸ்லாம் கொஞ்சம் உள்ள எடுத்து வை.
நான் சாவியை வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனால ரொம்ப நாளைக்கு இங்க தங்க மாட்டேன்.
இப்போதைக்கு அந்த பேச்செல்லாம் விட்டுட்டு முதல்ல சுட சுட டீ சாப்பிடுங்க.
ஆ ஆ.
Shruti.
Thank you. எனக்கு லேட் ஆகுது. நான் அஸ்வினோட ஸ்கூலுக்கு போகணும். ஏன்னா அவன் ஸ்கூல் அட்மிஷனுக்கு லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கே எல்லா ஃபார்ம்ஸையும் ஃபில் பண்ணி கொடுக்கணும்.
Ashwin எந்த ஸ்கூல்ல படிக்கிறான்?
KRS Academy High Secondary School.
அட, அந்த ஸ்கூல்ல தான் எங்க சின்ன படிச்சான்.
ஸ்கூல் அட்மிஷன் ஃபார்ம், அதுல அப்பா பேரை கண்டிப்பா எழுதணும்ல? இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. டாஃப்னி, நானும் உங்க கூட வரேன்.
It's a good idea. In fact நான் உங்களை அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கிளம்புங்க, okay?
Yeah, that's really good idea. நானும் ஃப்ரீயாக தான் இருக்கேன். நானும் உங்களோட கிளம்பி வரேன். ஐ மீன் Ashwin கூட.
கேகே தம்பி, நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாட்டி கிட்ட ஒரு விஷயத்துக்காக ப்ராமிஸ் பண்ணீங்கல்ல?
கோவில் திங்கக்கிழமை.
Oh yeah, I forgot. I'm sorry, நான் மறந்துட்டேன்.
Bright student, huh? So, what's your favorite hobbies, huh?
எல்லார்கிட்டயும் செடுமூஞ்சி மாதிரி நடந்துக்கிறது.
ரீடிங் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க ஸ்கூல்ல லைப்ரரி இருக்குல்ல?
Of course, கண்டிப்பா இருக்கு.
ஆக்சுவலா மேம், நான் அஸ்வினோட வைஃப்.
ஓ, ஐ see. இவன் அஸ்வினோட பையனா? நான் அப்பவே நினைச்சேன்.
இல்ல இல்ல, Ashwin டாஃப்னியோட பையன். அதோட டாஃப்னியும் அஸ்வினும் பழைய நண்பர்கள்.
ஓ, I'm sorry. ஆக்சுவலா உங்களுக்கு தெரியுமா, நான் 10 வருஷமா அஸ்வினோட கிளாஸ் டீச்சரா இருந்திருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது, இந்த Ashwin அந்த Ashwin மாதிரியே இருக்கான்.
ஆமா ஆமா, அதாவது ஒரே ஃபேக்டரியில உருவாக்குற ரெண்டு பொருள் மாதிரி. மேடம், நீங்க இவனை சேர்த்துக்கிட்டீங்கன்னா.
Of course Mrs Shruti. Mrs Daphne, அஸ்வினோட father வரலையா?
வந்து அவரால் வர முடியல.
பரவாயில்ல, நீங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிடுங்க.
தண்ணி.
இந்தாங்க,
Thank you.
Mrs Daphne, நீங்க ஒரு காலமை ஃபில் பண்ண மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்வினோட அப்பா பேர் என்ன? அவன் ஃபாதர் நேம்?
நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
இப்ப வா,
ஆமா, இப்பதான்.
கொஞ்ச நேரம் அடக்கிக்கோயேன்.
முடியாது.
மிஸ்ஸஸ் Shruti, நீங்க கூட்டிட்டு போங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
அது
இவனை நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல பரவாயில்ல டாஃப்னி, நானே அஸ்வினை கூட்டிட்டு போறேன். போலாமா?
அஸ்வினோட அப்பா இப்ப எங்க கூட இல்ல. நான் ஒரு சிங்கிள் மதர்.
Ashwin, உனக்கு இப்போ உண்மையிலேயே பாத்ரூம் போகணுமா?
ஆமா, ஆனா ப்ளீஸ் எங்க அம்மானால என்ன கூட்டிட்டு போக முடியாதுன்னு நீங்க நினைக்காதீங்க. அவங்க நினைச்சிருந்தா என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் டேட பத்தி பிரின்சிபல் கிட்ட சொல்லலாம்னு நினைச்சிருப்பாங்க.
இந்த பையன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேங்கிறான். ஒருவேளை இவன்கிட்டயே நம்ம நேரடியா கேட்டுட்டா? வேண்டாம் வேண்டாம், நமக்கு இவனை பத்தி சரியா தெரியாது. ஒருவேளை இவன் வருத்தப்பட்டானா? நாம இவன்கிட்ட சுத்தி வலிச்சுதான் கேள்வி கேட்கணும்.
இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, சில்லுன்னு இருக்கு.
எனக்கு சில்லுன்னு இருக்கிறது சுத்தமா பிடிக்காது.
எனக்கும் தான். எனக்கும் சுத்தமா பிடிக்காது. எனக்கும் வெயில் தான் பிடிக்கும். எனக்கு எப்படி ஜிலேபி பிடிக்குமோ அந்த அளவுக்கு பிடிக்கும்.
அதுக்கு
அதுக்கு ஒண்ணும் இல்ல. உனக்கு தெரியுமா, என்னோட சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு நல்லா மொறு மொறுன்னு ஜிலேபி பண்ணி கொடுப்பாங்க. இப்ப நானும் அதை செய்ய கத்துக்கிட்டேன். நான் எப்பெல்லாம் டென்ஷன் ஆகுறேனோ அப்பெல்லாம் போய் ஜிலேபி செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்புறம்
நீங்க எப்ப பாரு இப்படி தொண தொணன்னு பேசி மத்தவங்கள கஷ்டப்படுத்திட்டே இருப்பீங்களா?
இல்ல இல்ல, சில நேரத்துல நான் பேசலனா கூட மக்கள் டென்ஷன் ஆயிடுவாங்க. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
கிச்சன்ல ஜிலேபி செய்வீங்க.
எப்பெல்லாம் நான் கவலையா இருக்கேனோ அப்பெல்லாம் ஓடி போய் நான் ஜிலேபி செஞ்சிருவேன்.
ஓகே, அதுக்கு இப்ப நான் என்ன பண்றது?
ஒன்னும் இல்ல, கதை முடிஞ்சுது. உனக்கு ஒண்ணு தெரியுமா, எல்லாரும் என்கிட்ட வந்து நீ அப்படியே உன் அப்பா மாதிரியே சிரிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அம்மா மாதிரியே அழுகிறேன்னு வாங்க.
கங்க்ராட்ஸ்.
ரொம்ப thanks. அப்ப நீ உங்க அம்மா ஒண்ணு உன்ன மாதிரி உம்னா மூஞ்சி இல்லையே. அப்புறம் இப்படி கூட செய்யறதில்ல. ஒருவேளை உங்க அப்பா அந்த மாதிரி செய்வாரா?
ஆமா, எங்க அப்பா தான் அப்படியெல்லாம் செய்வாரு. எங்க அம்மா சொல்லியிருக்காங்க நான் அப்படியே எங்க டேட் மாதிரியே இருக்கேன்னு. அவரை மாதிரியே நடக்கிறது மட்டும் இல்லாம அவரை மாதிரியே பேசுறேன்.
அப்படியா? உன்னோட அப்பா பேர் என்ன?
நான் இப்ப ரெஸ்ட் ரூம் போலாமா?
ஒரு லைனை எழுத இவ்ளோ நேரமா? ஒருவேளை இவ Ashwin பேர் எழுதுறாளோ? அப்ப டைம் எடுக்கும்.
நீங்க உண்மையிலே ரொம்ப
நான் வித்தியாசமானவளா? எனக்கு தெரியும். ஒரு Ashwin பத்தாதுன்னு இவன் வேற.
என்ன ஆச்சு? Are you okay?
இல்ல இல்ல, இவங்களுக்கு எதுவும் இல்ல. இவங்களுக்கு எப்பவுமே இப்படித்தான் நடக்கும்.
நான் போய் என் பர்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே, கம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க பையன் Ashwin உக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு.
கடவுளை காப்பாத்துப்பா. கடவுளை காப்பாத்து.
பிரசாத், இந்த ஃபைல் எடுத்து.
சரிங்க மேடம்.
மிஸ்ஸஸ் Shruti, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? மிஸ்ஸஸ் டாஃப்னி Ashwin வெளியில இருக்காங்க.
அது ஒன்றும் இல்லை.
ஆ சொல்லுங்க.
ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு நினைச்சேன். எதிர்காலத்துல எங்களுக்கும் குழந்தை பொறுக்கலாம் இல்லையா?
Thank you for coming. Thanks.
Ashwin,
எனக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதான் சரி இங்க வரலான்னு வந்தேன். So admission
ஆயிடுச்சு. Very simple.
good job, congratulations. It's a super school, you will love it.
நான் இங்க பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் ஆக போறேன்.
Oh sure?
இது உண்மையா? அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்காங்க. திமிரும் அதே மாதிரி தான் இருக்கு. நடவடிக்கையும் ஒரே மாதிரி இருக்கு. கோவத்துல அப்படியே Ashwin மாதிரியே இருக்கான். என்ன மாதிரி? அஸ்வினே தான். இது பத்தாதுன்னு டாஃப்னி வேற அவன் அப்பாவை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரத்த சம்பந்த மாதிரி தான் தெரியுது.
இப்பெல்லாம் டைம் ரொம்ப வேகமாக ஓடுது. நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. DNA test, that's right இல்லக்கா? You know what, இப்போல்லாம் ஒருத்தரோட ஹேரை வச்சோ இல்லை நெயில வச்சோ அது யாரோட குழந்தைங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
நிஜமாவா? அப்ப DNA test தான் என் குழப்பத்துக்கு ஒரு தீர்வா இருக்கும்.
நீ அவனோட ஸ்கூலுக்கு போனதும் ரொம்ப நல்லதா போயிடுச்சு சின்னா.
ஆமா பாட்டி, அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அட்மிஷன் கிடைச்சிருச்சு.
ஓ.
அத்தை, என்னாச்சு?
நீ இன்னைக்கு நியூஸ் பேப்பரை பாத்தியா? முதல்ல நியூஸ பாரு. என்ன நியூஸ் தெரியுமா? ரெண்டு குழந்தைங்க ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரே நேரத்துல பிறந்திருக்காங்க. ஆனா எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சாம். பாவம் அந்த பேரண்ட்ஸ்க்கு எந்த குழந்தை யாரோடதுன்னே தெரியாதாம்.
வாவ், இது ஏதோ ஒரு தமிழ் படத்தோட பிளாட் மாதிரி இருக்கு. Same story. You know, mom dad அந்த குழந்தைய பெத்தெடுத்த உடனே ஏதாவது டேட்டூவோ இல்லை லாக்கெட்டையோ போட்டு விட்டுருக்கணும்.
ஐயோ, இது ஒண்ணு பிலிம் இல்ல. இப்போ இதை எப்படி கண்டுபிடிப்பாங்க சொல்லு? எந்த குழந்தை யாரோடதுன்னு எப்படி தெரியும்?
ஆனால் பை the by, இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. You know, இப்போல்லாம் டைம் ரொம்ப வேகமாக ஓடுது. நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. DNA test, that's right இல்லக்கா? You know, இப்போல்லாம் ஒருத்தரோட ஹேர் வச்சோ இல்லை நெயில வச்சோ அது யாரோட குழந்தைங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
நிஜமாவா? அது அவ்வளோ ஈஸியா? அப்போ டிஎன்ஏ டெஸ்ட் தான் என் குழப்பத்துக்கு தீர்வா இருக்கும். யார்கிட்டயும் எதுவும் கேட்க தேவையில்லை. நான் ஏன் இதை பத்தி முன்னாடியே யோசிக்கல? தாயே தேவி, நீ தான் எனக்கு உதவி செய்யணும். இப்ப அஸ்வினோட முடியை எப்படியாவது எடுக்கணுமே, அப்புறம் இவரதையே எடுக்கணும்.
என்னாச்சு?